இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கீழடியில் நடைபெற்ற அகழாய்வின் மூலம் அமர்நாத் ராமகிருஷ்ணா தேசிய அளவில் கவனத்தை பெற்றார். ஆனால் அதன் பிறகு அவர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டு தற்போது தேசிய தொல்பொருள் ஆவண குழு இயக்குநராக இருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு காலப்பகுதியில் கீழடியில் நடத்தப்பட்ட அகழ்வுகளில் தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட ஓடுகள், தாமிரம், இரும்பு சாதனங்கள், கண்ணாடி மணிகள் மற்றும் பழங்கால குடியிருப்பு அமைப்புகள் என ஆயிரக்கணக்கான தொல்பொருள் சான்றுகள் வெளிவந்தன. கார்பன் டேட்டிங் மூலம் தமிழர் நாகரிகம் கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கு சேர்ந்தது என உறுதி செய்யப்பட்டது. இந்நிலையில் ராமகிருஷ்ணா தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு பக்க அறிக்கையை இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறைக்கு ஏ எஸ் ஐ சமர்ப்பித்தார். ஆனால் ஏ எஸ் ஐ அறிக்கையில் குறிப்பிடப்பட்ட காலகட்டங்களை திருத்துமாறு கூறியது. இதற்கு அவர் மறுப்பை தெரிவித்ததால் மத்திய அரசின் நடவடிக்கைகள் அரசியல் நோக்கமுடையவை என விமர்சனங்கள் எழுந்தன. தமிழக அரசு இந்த விஷயத்தில் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தது. அமைச்சர் தங்கம் தென்னரசு தமிழர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுகிறார்கள் என்ற வலுவான குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதன் மூலம் கீழடி விவகாரம் தொல்பொருள் ஆய்வை தாண்டி ஒரு அரசியல் மற்றும் அடையாள சண்டையாக மாறியுள்ளது. கீழடி அகழ்வில் கிடைத்த சான்றுகள் தமிழர் நாகரிகத்தின் மேம்பட்ட நகர்ப்புற வாழ்வியலை வெளிப்படுத்தின. திட்டமிட்ட கட்டிடங்கள், தமிழ் பிராமி எழுத்துக்கள், வானியல் அறிவு குறித்த சின்னங்கள் மற்றும் பகடை அமைப்புகள் அந்த சமுதாயத்தின் அறிவும் அமைப்பும் பரவலான வாழ்க்கை முறையையும் வெளிப்படுத்தின. இதனால் பலர் கீழடியை பண்டைய தமிழர் நாகரிகத்தின் முக்கிய அடையாளமாக கூறினாலும் அறிக்கையிலிருந்து சில விவரங்கள் மத்திய அரசுக்கு எதிரானதென கருதப்பட்டதால் விவகாரம் அரசியல் சர்ச்சையாக மாறியது. இரண்டாயிரத்தி பதினேழில் அகழாய்வின் முதற்கட்டம் முடிவடையாமலே அமர்நாத் ராமகிருஷ்ணா அசாமுக்கு மாற்றப்பட்டதும் அதனைத் தொடர்ந்து வந்த நிதி தடங்களும் தமிழ்நாட்டில் கடும் எதிர்வினையை ஏற்படுத்தின. அவரது இடத்தை ஏற்க வந்த பி எஸ் ஸ்ரீராமன் முன் கண்டுபிடிப்புகளுக்கு தொடர்ச்சி இல்லை என கூற கீழடி முக்கியத்துவம் குறைக்கப்படும் என்ற விமர்சனங்கள் உருவானது. தமிழ் பாரம்பரியத்தை ஒடுக்க முயற்சிக்கப்படுகிறது என்ற எதிர்ப்பு மாறி மாறி எழ சென்னை உயர்நீதிமன்றம் தலையிட்டு மாநில தொல்பொருள் துறையே அகழ்வை தொடர உத்தரவிட்டது. அதன் விளைவாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான அறிக்கையில் கீழடி சங்ககால நகர்ப்புறமாக உறுதி செய்யப்பட்டது. கீழடியில் தமிழ்நாடு தொல்பொருள் துறையால் மேற்கொள்ளப்பட்ட மூன்றாம் கட்ட அகழாய்வு முன்னைய சர்ச்சைகளை தீர்க்கவில்லை, மாறாக புதிய விவாதங்களை உருவாக்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரியில் அமர்நாத் ராமகிருஷ்ணா தாக்கல் செய்த தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு பக்க அறிக்கையில் கீழடியில் மூன்று பண்பாட்டு காலகட்டங்கள் இருந்திருக்கலாம் என கூறப்பட்டு அவை கிமு எட்டாம் நூற்றாண்டிலிருந்து கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரை இருப்பதாக குறிப்பிடப்பட்டது. ஆனால் இந்த அறிக்கையில் இருந்த கால விவரங்கள் தெளிவில்லாதவை என்றும் அவற்றில் உள்ள வரைபடங்கள் மிக துல்லியமாக இல்லை என்றும் மத்திய அரசு தெரிவித்தது. மத்திய தொல்லியல் துறை இந்த காலகட்டங்களுக்கு சரியான பெயரிடல் தேவை என்றும் கால நிர்ணயம் ஏ எம் எஸ் பரிசோதனையின் அடிப்படையில் உறுதியாக இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியது. மேலும் ஆழம் மட்டும் போதாது, பண்பாட்டு அடுக்குகளின் விவரங்களும் தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் அறிக்கையை திருத்துமாறு தெரிவித்தது. ஆனால் அமர்நாத் தனது அறிக்கையை மாற்ற மறுத்து அதில் உள்ள முடிவுகள் அனைத்தும் அறிவியல் தரநிலைகளுக்கு ஏற்ப தயாரிக்கப்பட்டவை என பதிலளித்தார். இதற்கு பதிலாக தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் மற்றும் வரலாற்றாசிரியர்கள் மத்திய அரசின் நிலைப்பாட்டை கண்டித்தனர். இது அறிவியல் புரிதலை விட தமிழர் அடையாளத்தை ஒடுக்க முயல்கின்ற அரசியல் நடவடிக்கையாகவே பார்க்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினர். பல எதிர்ப்புகள் எழுந்த நிலையிலும் மத்திய கலாச்சார அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் அமர்நாத் ராமகிருஷ்ணாவின் கண்டுபிடிப்புகள் முழுமையாக உறுதி செய்யப்படவில்லை என்றும் கூடுதல் அறிவியல் ஆதாரங்கள் தேவைப்படுகின்றன என்றும் தெரிவித்தார். தமிழக நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு மத்திய அரசு தொடக்கத்தில் கீழடியில் எதுவும் இல்லை என்று கூறியது. அதிகாரியை மாற்றியது, நிதி ஒதுக்கவில்லை, பிறகு அறிக்கையை நிராகரித்தது என அனைத்து நடவடிக்கைகளும் திட்டமிட்டதாக கண்டனம் வெளியிட்டார். ஐந்தாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆண்டு பழமையான நாகரிகத்தை உலகம் ஏற்க இந்திய மத்திய அரசு ஏற்க மறுப்பது தமிழர்கள் மீது உள்ள அரசியல் நினைப்பின் விளைவாக தோன்றுகிறது என்றும் அவர் கூறினார். இந்த பின்னணியில் ஷெகாவத் தமிழ்நாட்டின் பாரம்பரியம் இந்தியத்தின் பெருமை, ஆனால் அறிவியல் ஆதாரங்களின் அடிப்படையிலான அறிக்கைகளுக்கு மட்டுமே மத்திய அரசு ஆதரவு தரும் என விளக்கினார். மத்திய அரசும் தமிழக அரசும் ஒருவருக்கொருவர் குற்றச்சாட்டு வைக்கும் நிலையில் கீழடி விவகாரம் வெறும் அகழாய்வு விவகாரத்தை தாண்டி தமிழர் பண்பாட்டு சின்னத்தை உறுதி செய்யும் சமூக அரசியல் முரண்பாடாக மாறிவிட்டது. மாநில அரசு தொடர்ந்து கீழடியில் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் புதிய அருங்காட்சியகத்தை அமைத்து பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது.